நான் விஜய், நான் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன் சார். இவங்க என்னோடய ஒய்ஃபு. இவன் வந்து என்னோடய சின்ன பையன் ரக்ஷன், யூகேஜி படிக்கிறாரு. திங்க் ரைட் அகாடமின்ற ஒரு ஸ்கூலில் இங்கே படிக்கிறாரு. ஆக்சுவலாக இங்கே ஸ்விம்மிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் ஆகுது. சரி, ஏன்னா அவன் ரொம்ப சுட்டியாக இருப்பான்றதுனால வந்து சரி அவனுக்கு முதல்ல ஸ்விம்மிங்கை நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எதாவது போய் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனால அது விளையாட்டாக ஸ்டார்ட் பண்ணது தான். You won't believe, he learned swimming in four days. நாலு நாளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியிலையும் திருப்பி சுட்டித்தனத்தை காட்ட ஆரம்பித்தோன்னே சரி இதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த கையை கட்டிக்கிட்டு அவனே தான் கொஞ்சம் ட்ரை பண்ண ஆரம்பித்தான். கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவனை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து டுவெண்ட்டி எயிட் மீட்டர்ஸு லாஸ்ட்டாக வந்து த்ரீ த்ரீ மினிட்ஸில் பண்ணான். த்ரீ மினிட்ஸ் நைன்டீன் செகண்ட்ஸில் பண்ணான். அதை வந்து கலாம் ரெக்கார்ட்ஸில் வந்து அஃபிஷியலாக ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை அதுக்கப்புறம் தான் வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாரை வந்து நான் ரீச் பண்ணேன், மிஸ்டர் ஜோசப் சாரை. அப்புறம் அவங்க தான் கைட் பண்ணி இன்றைக்கி வந்து லைவாகவே எல்லோரும் முன்னாடியும் பப்ளிக்கில் நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இந்த ரெக்கார்டு வந்து அவர் one minute and fifty nine செகண்ட்ஸில் வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியல, இது வந்து ஆக்சுவலாக இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாக என்னன்றதுலாம் எனக்கு தெரியல, இன்னி வரைக்குமே தெரியாது. ஆனால் வந்து இது வேர்ல்டு ரெக்கார்ட் சார் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேலும் மேலும் ஏதாச்சும் நான் வேறு எதாவது விதமாக எதாவது ட்ரை பண்ணலான்னு ப பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ரொம்ப நன்றி சார்.
இன்னைக்கு படூர் ஊராட்சியில் கேஎஸ் தாரா சுதாகர் அண்ட் சுதாகர் சார் தலைமையில் வந்து இங்கே ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அருண் விஜய், மன்னிக்கணும், அருணா அண்ட் விஜய் தம்பதியரனுடைய மகன் ரக்ஷன் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய உலக சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னா, பயிற்சி பெறாமல், அதாவது ஒரு முறையான ஒரு பயிற்சியாளர்கிட்ட பயிற்சி பெறாமல் சாதாரணமாக இருந்தே வந்து இரண்டு கைகளை பின்புறமாக கட்டிக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிடத்தில் வந்து கடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு நிமிடத்தில் கடந்து ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு உலக சாதனை வந்து உலகத்தில் நிகழ்வது இதுவே முதல் முறை. இந்த சாதனையை இன்னைக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாக பதிவு செய்திருக்கு.
Okay, thank you. உங்கள் பேர் சார் என்ன வரீங்க?
ஜோசப் இளந்தென்றல் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டோட நிறுவன தலைவராக இருக்கார்.
ஓ, thank you.
Parent வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது வந்து மூன்று நிமிடம் பதினேழு நொடிகள் தான் வந்து அவங்க பயிற்சி கொடுத்துருந்தாங்க. அதற்கான சான்றிதழோடு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஏன்னா அஞ்சு வயது குழந்தைக்கான ஒரு எனர்ஜி, ஒரு ஐடியாலஜின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை ரெண்டு நிமிஷத்தில், அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு செகண்டு கம்மியாக அவர் முடிச்சிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில் பவரை காட்டுது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹைக்கூ எல்லாமே அதிகமாக இருக்குது. ஆனால் வேறு மாதிரி டெக்னாலஜியில் போகாமல் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இந்த குழந்தை உலக சாதனை பண்ணதை வந்து ஒரு தன்முனைவு பேச்சாளராக நான் அதை வந்து நிச்சயமாக நான் பாராட்டுறேன் சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.